அந்த ஒயர் சவுண்டானா?
வாழ்வார். அரகர மதுரை பாதா ஆதிய சோம சுந்தர குணமாதா. அரகர மதுரை மீனாபி பாதா ஆதிய சோம சுந்தர குணமாதா. வரதாராய் கணபதி ஜெயதர மத்தியன குருபாரிவே வரதாராய் கணபதி ஜெயதர மத்தியன குருபாரிவே வரதாராய் கணபதி. முதல் பரவேதா புத்தி தர்பாதா முதல் பரவேதா புத்தி தர்பாதா முல்லை வராரணிய வல்லப சமேதா கதி தர்வேதா குமுசுமநாதா கை தர்வேதா குமுசுமநாதா அதிமித தாராய் கணபதி. சுக்லாம்பரதர சுப சுப சேகர சுக்லாம்பரதர சுப சுப சேகர விக்னேஸ்வர விமல கிருபாகர முக்கள சமுதிர மோதகாஸ்தா முக்கள சமுதிர மோதகாஸ்தா மூஷிகவாகர மோட பிரசத்தர தாராய் கணபதி. கணபதி தாண்டவாமிருதய மகேஸ்வரி தாண்டவாமிருதய மகேஸ்வரி தகரணை லிமகா மதுராபுரி மாயமது பெரு மாயமலசத மாமுரக முக மாதவியே அம்பாள் ஆயல் பாதி ஆண்டு திருமணம் செய்ய அம்பாள் பெண்கிற தமிழ் அமுத தமிழ் வளர பாக்கியமே. ஆண்டவரே சேரே பாபா ஆண்டவரே சேரே பாபா ஆட்கொண்டடியா சமனை காராய் ஆட்கொண்டடியா சமனை காராய் அன்படியே அடியார் கபதி அன்படியே அடியார் கபதி கல்வி சுயர் கடியும் அமுதே கல்வி சுயர் கடியும் அமுதே. ஆண்டவரே சேரே பாபா அறிவாய் என்பா எப்படி நிறைந்தாய் அறிவாய் எங்கு நிறைந்தாய் அடியார் குற்ற அனுபவம் போட்ட, அடியார் குற்ற அனுபவம் போட்ட எல்லா வின்ப இறைய நிறையே, எல்லா வின்ப இறைய நிறையே. கோவில் வின்ப வேலே கழுவே, கோவில் வின்ப வேலே கழுவே. வாழ்கவே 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 வாழ்கவே. நீதிபதி நிறைவேற வாழ்கவே, நீதிபதி நிறைவேற வாழ்கவே. பச்சை பச்சை கற்பிணிங்க பாவலர் வாழ்கவே, பச்சை பச்சை கற்பிணிங்க பாவலர் வாழ்கவே. வணக்க வணக்கம் எங்கள் வண்டமிழ்நாடு, மாடு கிண்ணிக கெடிலு பண்பாடு. வணக்கம் வணக்கம் எங்கள் வண்டமிழ்நாடு. கணக்கற்ற கவித்திரம் கர்ம வீரோரம், கணக்கற்ற கவித்திரம் கர்ம வீரோரம். மணக்கு பொன்னாடு உனக்குன்ற வீடு. வணக்கம் வணக்கம் எங்கள் தமிழ்நாடு நாடு. சீர்மிகும் ஒன்றிடும் சிலப்பதிகாரம் சிறந்து விளங்கும் எங்கள் தமிழரில் வீரம். ஸ்ரீமிகும் ஒன்றிடும் சிலப்பதிகாரம் சிறந்த விளங்கும் எங்கள் தமிழரில் வீரம். அமுத சுரக்கும் அம்மை வாயு பச்சாரவு, அமுத சுரக்கும் அம்மை வாயு பச்சாரம். ஆக்கமும் ஊக்கமும் தேக்கு பொன்னாடு. வணக்கம் வணக்கம் எங்கள் தமிழ்நாடு நாடு. ஆழ்நிறுத்தி செல்லுத்தம்மா, நான் பெற்ற கோபக்காரி பெருத்தம்மா. ஆழ்நிறுத்தி செல்லுத்தம்மா, நான் பெற்ற கோபக்காரி பெருத்தம்மா.
சின்னமுத்தம்மா ஏ முகத்தை திருப்பம்மா, சின்னமுத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா.
மாட்டேன்,
மானத்திலே பாப்பு மேலக்கு கப்பு,
மாரத்துல பாப்பு மேல இருக்குது கப்பு,
மானத்திலே பாப்பு மேலக்கு கப்பு.
நல்ல பொண்ணு துட்டு.
ஆறு திரும்பி சின்னமுத்தம்மா நாலு பேர் கோபக்காரி பெரியமுத்தம்மா.
ஏழு வண்டி வண்டியில கார் ஓட்டும் போதில் காரோடு தொடுபடி ஆகுது. ஏழு வண்டி வண்டியில கார் ஓட்டும் போதில் காரோடு தொடுபடி ஆகுது. எட்டு வர வண்டி சாகுது.
ஆறு திரும்பி சின்னமுத்தம்மா நானும் பெற்ற கோபக்காரே.
சைலண்ட், சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தேசிய அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். குமாரி
நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுத்தி வந்த கோமாளி. நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுத்தி வந்த கோமாளி.
யாருக்கு தெரியாது,
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண்ணாட்டுக்கு தான் தெரியும்.
யாருக்கு தெரியாது,
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண்ணாட்டுக்கு தான் தெரியும். அவ காது சிறுத்தவ கண்ணு பெருத்தவ காது. நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
சைலண்ட், சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தேசிய அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்கே கூடி கருகிறோ இளம் பொட்டு, அதில் நான் ஒரு நெட்டு. நீங்க சோற கையத்தை தட்டே பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம் என்ன சத்தம் என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லோரும் ஜாலியா இருக்கணும், எல்லோரும் அமைதியா இருக்கணும். யாருமே சத்தப்படா சைலேன், பேசாத சைலேன். நீங்க அமைதியாக இருக்க வேணும்.
அமைதியே இருக்க வேண்டுங்க. கலட்டு செய்து ஆட்டங்கட்டு போகுதாருங்க தானுங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியே இருக்க வேண்டுங்க. கலட்டு செய்து ஆட்டங்கட்டு போகுதாருங்க தானுங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க. திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
செய்யாதீங்க,
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
செய்யாதீங்க, செய்யாதீங்க. சிகரெட் சபையை பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையை பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
அடிக்கடி குத்து போட ஆவேசமே கூடாதீங்க. அடிக்கடி குத்து போட ஆவேசமே கூடாதீங்க.
அமைதியே இருக்க வேண்டுங்க. கல்யாணம் செய்த ஆண்டுகள் போகுதாருங்க தானுங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க.
சைலண்ட், சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட், சைலண்ட், சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட். கற்பக நிழல் தரும் அற்புத அவதடி வீத்திருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரர்களுக்கும் என மகனை போருக்கு அனுப்பி எதிர் உடலை தாறு மாறாக கூறு போட்டு வாடா என்று சொல்லி தமிழ் மாறி உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டிக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குரும்பூர் கிராமம் ராஜேஸ்வரி நாடகம், ராஜேஸ்வரி நாடகம், ராஜேஸ்வரி நாடகம். எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி. எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ் பெற்றவர், டிவி புகழ் பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர் எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆர்மனிஸ்டர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். எங்கள் கம்பெனி ஏஜென்ட் ஆரணிமா நகரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் அரியத்தம்மா கோயில் பக்கத்திலே சிவா அம்மு, சிவா அம்மு, சிவா அம்மு இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பாரால் இதில் எந்த விதமான கொத்த போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாறு மன்னிக்குமாறு படியமுறை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நாடகங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு, நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம். நாடகங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு, நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம். ராஜேஸ்வரி எங்கு தமிழ் கலந்து விட்டானா? ராஜேஸ்வரி எங்கு தமிழ் கலந்து விட்டானா? எதற்காக ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தான் ஏமாற்றி வந்த நாட்டிலே சொந்த வீட்டில்
எதற்காக தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை பிள்ளை ஏமாற்றினார்
அமசிவகாமி வந்தா ஆறுமுகமான கந்தா, அம்மசிவகாமி வந்தா ஆறுமுகமான கந்தா, அம்ம சிவகாமி வந்த ஆறுமுகமான கந்தா, அம்ம சிவகாமி வந்த ஆறுமுகமான கந்தா. பசியால் உடமெழுத்தேன் வாய் ருசியாய் அமுதளிப்பாய். சைக்கிள் பாருல கண்ணே, கெட்டவரா கமலா பெண்ண சைக்கிள் பாருல கண்ணே.
பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு படியமுறை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டால் எங்கள் ரசி.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கள் கதிரசிக்கும்.
அமைதியா இருந்து விட்டால் எங்கள்
கூட்டமே
எங்குமே வந்ததுமே கூட்டம் ஆடிப்பார் ஆடி இதற்குரிய பேர்கள் வந்து ஆடி ஆடி ஆடிக்கொண்டு வந்த உங்கள் அவர் இருந்து விட்டார்.
ஆதிசக்தி நம்மையாளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களிலானந்த வெள்ளமம்மா, கண்களிலானந்த வெள்ளமம்மா. அவளாதி சக்தி நம்மையாளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களிலானந்த வெள்ளமம்மா, கண்களிலானந்த வெள்ளமம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய், அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். எழிசை தாரும் அம்மா, உமையாள சிவ சக்தி என யாழும் ஓம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா. துன்பவினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய், துன்பவினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். தொல்லைகள் தீரும் அம்மா, இசை என்னும் வரம் தாரா, இனிதான நலம் தாரா. குலம் வாழ நலம் வாழ ஒளி காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா.